விதைகள் தூவுனாதான் இந்த மாதிரி ஒரு சரிசமமான கீரைகள் வந்து வளருங்க. ஒரு க்ரோ பேக்ல ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இளங்கீரைகள் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையா இருக்கும். இப்போ ஒண்ணு எடுக்கிறோம் பாருங்களேன். இது அப்படியே எப்படி இருக்கு பாத்தீங்களா? கீரை கடை கட்டு போட்டு கீரை விற்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான கீரை. ஆனா இதுக்கு வந்து நான் விதைகள் தூவல. இதோ வந்து விதைகள் ஃபுல்லா மாடி தோட்டத்துல பரவி அதுவே இந்த மாதிரி வளருது. சமைக்க வேணாம், அப்படியே சாப்பிடலாம். ஆர்கானிக் கீரை, பூச்சியே கிடையாது. எவ்வளோ ஃப்ரெஷ் பாருங்கல்ல. இன்னொரு தொட்டிலே இருக்கு, போய் எடுக்கலாம். மூணு முல்லை பூச்செடி மாத்தி வச்சோம். ஒண்ணு நல்லா பூக்க தொடங்கி சூப்பரா வந்துட்டு இருக்கு. ரெண்டு வந்து சோகமாவே இருக்கு. அதுக்கான நேரம் வரலன்னு நினைக்கிறேன். அது இதுதான். அதுலதான் கீரை வந்து நான் சொன்ன மாதிரி விதைகள் போடாமலேயே வளர்ந்துருக்கு. அதை வந்து நம்ம பறிப்போம். எப்படி விதை தன்னாலே மாடி தோட்டத்துல பரவும். அதுதான் இயற்கை விவசாயம். பாத்தீங்களா எவ்வளவு கீரை நான் பறிச்சிருக்கேன். அழகா இருக்குல்ல?